எங்களுடைய திராவிட வெற்றி கழகம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்வதென்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து மாதம் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி இந்த முடிவை அறிவிக்கிறோம். மேலும் நம் தமிழகம் தொடர்ந்து மத்திய பாஜக அரசால் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. நிதி ஆதாரத்திலும் சரி, தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய திட்ட நிதிகளிலும் சரி, குறிப்பாக தற்போது சொல்லப்போனால் இந்த மதுரை கோவை மெட்ரோ ரயில் புறக்கணிப்பு, நம் தெம் தமிழக மக்களுடைய நெடுங்கால எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டம் புறக்கணிப்பு என்று தொடர்ந்து தமிழகத்தையும் தமிழர்களையும் புறக்கணித்து வருகிற மத்திய பாஜக அரசை எதிர்த்து தொடர்ந்து மிகப்பெரிய அளவிலே எதிர்ப்பு தெரிவித்து தமிழக மக்களை காப்பாற்றி வருகிற நமது விடியல் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதத்தில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட வெற்றி கழகம் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு தங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்து தமிழகம் முழுவதும் குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மதுரை, விருதுநகர், திருப்பூர், கோவை, ஈரோடு, கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுடைய வெற்றிக்கு முழு தீவிர களப்பணி ஆற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தென்னாடு கே பி சரவணன், நிறுவன தலைவர், திராவிட வெற்றி கழகம். அதை பதிவு செய்து அதனுடைய முறையா அரசாங்க பதிவு நின்று ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு பத்தாவது வருஷத்திலே நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்திலே பதிவு பண்ணிட்டோம். அதனுடைய சார்பு அரசியல் இயக்கமாகத்தான் ரெண்டு இயக்கத்தை தொடங்கியிருக்கிறோம். ஒன்று, தென் தமிழர்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக தென்னாடு முன்னேற்ற கழகமும், அதனுடைய தொடர்ந்து இரண்டாவது இயக்கமாக திராவிட வெற்றி கழகமும் அரசியல் இயக்கமாக நடத்திட்டு இருக்கிறோம். அதை முறையா ட்ரஸ்டா ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அது எங்களுடைய சார்பு இயக்கம். அது ரெண்டுமே அதனுடைய பெயரை அவர் பயன்படுத்தக்கூடாது. பத்திரிகை செய்திகள், நிகழ்ச்சிகள் எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்கு. அதன் மூலமாக நாங்கள் வந்து சட்டப்படி அவர் மீது வழக்கு தொடருவோம். திராவிட வெற்றி கழகம் என்கிற பெயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்று தொழிலாளர் தின அன்னைக்கு நாங்கள் தான் தொடங்கி அதை முறையாக பதிவு செய்திருக்கிறோம். இது வந்து கடந்த எட்டாவது மாதம் பதினேழாம் தேதி எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் கூட்டம் நடைபெற்றது. பத்திரிகைகளில் பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கிறது. அதை ஆதாரங்களை இங்கே நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதை பாருங்க, திராவிட வெற்றி கழக கூட்டம் நடைபெற்றது, இந்த பத்திரிகை செய்திருக்கிறது. வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்திலேயே மே ஒன்னாம் தேதியே நாங்கள் தொடங்கிட்டோம். எனவே அந்த திராவிட வெற்றி கழகங்கிற பெயரை பயன்படுத்துவதற்கு முழு அதிகாரமும் உரிமையும் எங்களுக்கு தான் இருக்கிறது. திராவிட வெற்றி கழகங்கிற பெயரை திரு மல்லை சத்யா அவர்கள் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக சென்னை பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர் அந்த பெயரை சூட்டி இருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுடைய திராவிட வெற்றி கழக பெயரை வந்து மல்லை சத்யா அவருடைய ஆதரவாளர்கள் அந்த குழுவினர் தொடர்ந்து பயன்படுத்தினால் நீதிமன்றம் மூலமாகவும் தேர்தல் ஆணையம் மூலமாகவும் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்வோம்.
நாங்க தான் உண்மையான திராவிட வெற்றி கழகம். மல்லை சத்யா அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடியது போலியான திராவிட வெற்றி கழகம்.